Raj TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பவனா. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த பித்த வெடிப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ இந்த பித்த வெடிப்பால் வந்து நிறைய பார்த்திங்கன்னா நமக்கு ஹேர் ஃபால் இருக்கும். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா உங்களுக்கு தொண்டையில் வந்து ஒரு கசப்பான தன்மை இருக்கும். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா கண்ணுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா ரத்தமே இல்லாத மாதிரி இருக்கும். அப்புறம் ஃபேஸில் வந்து ஒரு மஞ்சள் கலரில் ஒரு ஃபீல் தோணும் உங்களுக்கு. அது காலில் பார்த்திங்கன்னா பித்த வெடிப்பு வெடிச்சிருக்கும். கையிலையும் சில டைம் பார்த்திங்கன்னா ட்ரையாக இருக்க மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. இது எல்லாமே பார்த்திங்கன்னா நம்மளோட பாடியில் வந்து ரொம்ப வந்து பித்தம் அதிகமாக இருந்தால் தான் இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் எல்லாமே வரும். ஸோ இதுக்கு வந்து நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சே நம்ம எப்படி வந்து நம்ம இன்டேக் எடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். ஸோ இதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான இருக்கிற ப்ராடக்ட் ஃப்ரூட்ஸுன்னு பார்த்திங்கன்னா அவகேடோ ஃப்ரூட் வந்து ரொம்ப வந்து பட்டர் இருக்கிற ஒரு ஃப்ரூட்டு. ஸோ அது வந்து நம்ம வந்து டெய்லி உணவில் வந்து நீங்கள் சேர்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த பித்த வெடிப்பு வந்து காலில் வர்றதோ சரி, கண்ணில் கையில் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ட்ரைனஸ்ஸு, ஃபேஸ் வந்து ஒரு சிலருக்குலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ட்ரையாக இருக்க மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. இது எல்லாமே வந்து நீங்கள் இந்த அவகேடோ ஃப்ரூட் வந்து நீங்கள் அடிக்கடிக்கு வந்து உங்களோட உணவில் நீங்கள் சேர்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ப்ராப்ளம் வந்து உங்களுக்கு உடனடியாக சரியாகும். கீரை வகைகள் வந்து நிறைய நீங்கள் ஃபுட்டில் எடுத்துக்கணும். அதுவும் இந்த வெயில் காலத்தில் பார்த்திங்கன்னா நிறைய வந்து நீங்கள் கீரையெல்லாம் நல்லா எடுத்துக்கணும். அந்த கீரை சாப்பிடும்போது உங்களுக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் எல்லாமே வராமல் இருக்கும். இந்த மாதிரி டைமில் நீங்கள் வந்து தேநீர், அதாவது டீ அப்படி காஃபி அந்த மாதிரி இருக்கிறத நீங்கள் சுத்தமாக அவாய்ட் பண்ணிடணும். அதுக்கு பதிலாக பார்த்திங்கன்னா கொய்யா இலை இருக்கு இல்லையா, ஸோ அதில் வந்துட்டு நீங்கள் டீ போட்டு நீங்கள் சாப்பிட்லாம். கொஞ்சம் தேன் மிக்ஸ் பண்ணி நீங்கள் குடிக்கலாம். இந்த மாதிரி சாப்பிடும்போது உங்களுக்கு வந்து பித்தம் வந்து நிறையா உங்களோட பாடிக்கு எடுத்துகிட்டு போகாது. அது மட்டும் இல்லாமல் இந்த கால் ட்ரைனஸ்ஸு, உங்களுக்கு தலைவலி கூட இதால் வரலாம். இந்த மாதிரி டைம்லலாம் பார்த்திங்கன்னா வெயில் அதிகமாக இருக்கிற டைமில் நீங்கள் டீ எல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு நிறைய வந்து ஜூஸஸ் வந்து இன்டேக் பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து மெயினாக பார்த்தீங்கன்னா பொமக்ரானட் எடுத்துக்கலாம், அதாவது மாதுளப்பழ ஜூஸ் எடுத்துக்கலாம், அவகேடோ ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா லிச்சின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஃப்ரூட்ஸு அதெல்லாம் நீங்கள் நிறைய எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களோட பாடி வந்து ரொம்ப கூலாக ஃபீல் பண்ணுவீங்க. பாதாம் பிசுன்னு சொல்லிட்டு ஒரு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். ஸோ அதை கூட நீங்கள் நைட்டில் வந்து தண்ணியில் சோக் பண்ணிவிட்டு காலையில் எம்டி ஸ்டமக்கில் அது கூட நீங்கள் கொஞ்சமாக மோர் அடித்து குடிக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா கத்தாழையை கூட நீங்கள் வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதையும் நீங்கள் மோரில் அடித்து குடிக்கலாம். இந்த மாதிரிலாம் பண்ணும்போது உங்களுக்கு வந்து இந்த பித்தம் அதெல்லாம் வந்து கண்டிப்பாக வராது. இந்த டிப் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து நீங்கள் வாரத்தில் ஒரு தடவை இல்லை 2 டைம்ஸ் வந்து நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you so much.